செப்டம்பர் மாதம் இருபதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறு ஏழு. அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கின்ற ஆண்டவரே, வல்ல செயல்களை செய்கின்ற எங்கள் அன்பு நேசரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய உயிர் மூச்சை கொண்டு எங்களுக்கு ஆண்டவரே இந்த நாளை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை, ஆனாலும் நீர் எங்களோடு பேசியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வார்த்தையால் எங்களை ஆண்டவரே வலுப்படுத்தியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வார்த்தை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களை முற்றிலும் குணப்படுத்தியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வார்த்தை எங்களுக்கு ஆறுதலாக இருந்ததற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் இயேசுவே இறை வேதத்தை நாங்கள் கற்று அதை நாங்கள் சரியாக பயன்படுத்துவதற்கும் அதை ஒவ்வொரு நாளும் வாழ்வாக்குவதற்கும் நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, யாருக்குமே கிடைக்காத இந்த வாய்ப்புகளை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, மகா பரிசுத்தமானவரே, நீரே எங்களை பரிசுத்தமாக்கியருளும். நீர் எப்படி பரிசுத்தமானவராக இருக்கின்றோ அதே போல நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றும் தகப்பனை தூய்மையானதாகும்படியாக நீர் எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக கிளம்புகின்ற எந்த ஒரு சாத்தானின் சூழ்ச்சிகளும் அந்தகார சக்திகள் மாய மந்திரங்கள் என்னவாக இருந்தாலும் தகப்பனே எல்லா தடைகளையும் முறியடித்து எப்போதுமே நாங்கள் கடவுளோடு இருக்கும்படியாக செய்தருளும். ஆம் ஆண்டவரே, எங்களிடத்தில் இருக்கின்ற தேவையற்ற களைகளை நீக்கி போடுவீராக. ஆண்டவரே, நல்லதை மட்டும் நாங்கள் பேசவும், நல்லதை மட்டும் சிந்திக்கவும், நல்லதை மட்டுமே பார்ப்பதற்கும், நல்லதை மட்டுமே நாங்கள் கேட்பதற்கும் நீர் எங்களுக்கு ஒவ்வொரு உறுப்புகளையும் தந்திருக்கின்றே, அதற்காக நன்றி அப்பா. அதை நாங்கள் சரியாக பயன்படுத்துவதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் தந்தருளும். உம்முடைய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் தந்து எப்போதுமே நாங்கள் நிறைவுள்ளவர்களாக இருக்கும்படியாக செய்தருளும். நீர் எங்களுக்கு கொடுக்கின்ற பணிகளை சரியாக செய்வதற்கு ஆண்டவரே எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்தருளும் அப்பா. ஆண்டவரே, கல்லூரிகளில் ஆண்டவரே வேலை செய்கின்றவர்கள், படிக்கின்றவர்கள் எல்லாரையும் நீரே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அவர்கள் கற்கின்ற பாடங்கள் ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஆண்டவரே ஒரு உறுதுணையாக இருந்தருளும். வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு ஒரு ஒரு படியாக இருக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, வேலை இல்லாமல் திண்டாடுகின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இன பெண்களையும் ஆசீர்வதித்தவர்களுக்கு உண்மையான ஆண்டவரே ஆண்டவரே ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தருளும் அப்பா. அவர்களுடைய திருமண காரியங்களை குறித்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற பெற்றோர்களை ஆசீர்வதித்து அந்த பிள்ளைகளுக்கு சரியான நேரத்தில் ஆண்டவரே சரியான துணையை அனுப்பும்படியாக செய்தருளும்.
திருச்சபையில் ஒரு அங்கத்தினராக அவர்கள் இருப்பதற்கு ஆண்டவரே எல்லா தகுதியிலும் அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்கள், மன நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் ஆண்டவரே பல பிரச்சனைகளால் சிக்கி தவிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தகப்பனே அவருடைய பொருளாதார வசதிகளை ஆண்டவர்கள் அவர்கள் ஆண்டவரே முன்னேறும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் பண பிரச்சனைகள் ஆண்டவரே ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு உண்மையான நல்லதொரு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, வீதிகளிலும் தெரு ஓரங்களிலும் வீழ்ந்து கிடக்கின்ற அனாதைகளை பாதுகாப்பதற்காக நல்ல உள்ளங்களை ஆண்டவரே நீரை அனுப்பியருளும். ஆண்டவரே, நீர் ஆண்டவரை விட்டு சென்ற இறையாட்சியை அவர்கள் பரப்பும்படியாகவும் இந்த மக்களை அரவணைக்கும்படியாக ஆண்டவரே நல்ல ஒரு மனிதர்களை ஆண்டவரே நீரே தேர்ந்தெடுத்து அவர்களை ஆண்டவரே பாதுகாத்தரலும், பராமரித்தலும், அவர்களுடைய தேவைகளை சந்திக்கும்படியாக செய்தரலும், உண்மையான அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படியாக தகப்பனே, வீடு கட்டுவதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு ஒரு நல்லதொரு இல்லத்தை அமைத்து அந்த இல்லத்திலே நீர் வாழும்படியாக ஆண்டவரே அந்த குடும்பத்திற்கு மகிழ்ச்சியும் சமாதானமும் இருக்கும்படியாக செய்தருளும். ஒரே குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதிகளையும் ஆசீர்வதித்து ஒரே நல்லதொரு குழந்தையை அவர் இந்த குடும்பத்திற்கு கொடுத்தருளும் அப்பா. அப்படியாக அவர்கள் மூலியமாக அந்த குடும்பம் ஆண்டவரை மென்மேலும் ஆண்டவரை மகிழ்ச்சி திளைக்கும்படியாக செய்தருளும். அப்படியாக இயேசுவே, ஒவ்வொரு நாளும் நீரே எங்களை பாதுகாக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு அவரை எப்போதும் உமக்கு நன்றி செலுத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். நாங்கள் உமக்கு சொந்தமானவர்கள் என்பதை நாங்கள் ஒருபோதும் மறக்காமல் இருப்பதற்கு நீரே எங்களோடு பேசும், எங்களை வழிநடத்தியருளும், எங்களை ஒளியின் பாதையிலே நாங்கள் நடக்கும்படியாக செய்தருளும். நீர் செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் ஏறெடுத்து வருகின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.